அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா Maro Points new project தான் பார்க்க போகிறோம். யாரெல்லாம் 15 பேர்த்த கஸ்டமர்ஸாக ஜாயின் பண்ணி அவங்க 1000 ரூபாய் பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் பண்ணி அந்த 20 ருபீஸ் பேமெண்ட் பண்ண வச்சிருக்கீங்களோ, அதுக்கப்புறம் Street Bazaar ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சிருக்கீங்களோ, உங்கள் கீழே 5 பேர் பண்ணிட்டாங்கன்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய வேலைகள் இதுதான். கம்பெனி 3 இமேஜ் கொடுப்பாங்க. நம்ம டவுன்லைனுக்கு நம்ம குரூப்பில் New Maro Points project குரூப்பில் போட்டுட்ருக்கோம், சரிங்களா? ஸோ நம்ம டேரக்ட் டவுன்லைனுக்கு மட்டும் தான் இந்த குரூப்பில் அனுமதி. குரூப்பும் லாக் பண்ணி தான் வச்சுருப்போம். ஏன்னா நம்ம போடுறத கவனிக்க மாட்டேறீங்க. நிறைய பேர் நிறைய விஷயங்கள் நாங்கள் போடுறோம், அதெல்லாம் கவனித்து பண்ணக்கூடிய ஆட்கள் இன்கம் எடுக்கிறாங்க, கவனிக்காமல் பண்ணக்கூடிய ஆட்கள் இன்கம் எடுக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அதனால் கவனித்து பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து அந்த வேலைகள் முடித்த ஆட்கள் ஸோ அடுத்த இன்கம் டெய்லி இன்கம்க்கு எலிஜிபிள் ஆகலாம். ஸோ இந்த 3 இமேஜ் கொடுப்பாங்க. இந்த 3 இமேஜை WhatsApp ஸ்டேட்டஸில் வைக்கணும். ஒன்றும் இல்லை, அப்படியே கிளிக் பண்ணி அப்படியே ஃபார்வர்ட் பண்ண போகிறீங்க WhatsAppல், ஓகேங்களா? ஒரு 1 hour 2 hour கழிச்சு அந்த WhatsAppல் இத்தனை வியூஸ் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இது பண்ண போகிறீங்க. ஸோ WhatsApp open பண்ணிக்கோங்க. இங்கே அப்டேட்னு இருக்கும், அது எல்லாத்துக்கும் தெரியும் இல்லையா? இங்கே WhatsApp status my ஸ்டேட்டஸ்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நீங்கள் வச்ச ஸ்டேட்டஸ் இங்கே காட்டிகிட்டு இருக்கும். ஒரு 1 hour 2 hour கழிச்சு, இல்லைனா 1 hour கழிச்சு வியூஸ் எத்தனை போயிருக்குன்னு சொல்லி கிளிக் பண்ணி நீங்கள் வந்து கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணணும். அந்த ஃபார்ம் ஃபில் பண்ண காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வச்சிட்டேன், உங்களுக்காக நான் பண்ணி காமிச்சேன் மறுபடியும். ஸோ நம்ம ஸ்டேட்டஸில் வச்சாச்சு. இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். அதாவது நம்ம வச்ச ஸ்டேட்டஸ் இதுதான். இந்த மாதிரி 35 வியூஸ் வந்து போயிருக்கு, ஓகேவா? வியூஸ் போகலாம் முக்கியம் கிடையாது. நீங்கள் வச்சு இது பண்ணிடுங்க. 1 hour 2 hour கழிச்சு நம்ம ஏன்னா நம்ம பண்ணக்கூடிய பிஸ்னஸ் நிறைய பேருக்கு தெரியப்படுத்துகிறோம், அதுதான் WhatsApp status வைக்கிறோம், ஓகேவா? ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த இது இமேஜ்னு சொல்லி நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அழகாக இங்கே பாருங்கள் மோகன்ராஜன் போட்டு எம்பி நம்பர் போட்டு நம்ம வந்து இந்த மாதிரி மறுபடியும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, சரியா? இதை வந்து நம்ம அட்டாச் பண்ணணும். எங்கே போய் அட்டாச் பண்ணுறது? உங்களோட நல்ல ப்ரௌசராக ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நல்ல ப்ரௌசர்னா அப்படின்னா இப்போ நான் கூகுள் குரோமில் வந்து நான் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு வந்து ஃபைலே அட்டாச் ஆகாது. ஸோ நீங்கள் நான் குரூப்பில் போட்டிருப்பேன் பாருங்கள், நம்ம குரூப்பில். ஸோ நம்ம குரூப்பில் என்ன போட்டிருப்பேன், அந்த இமேஜை வச்சுட்டு இந்த மாதிரி மெசேஜ் போட்டிருப்பேன், ஓகேவா? எல்லாமே நான் சொன்னதெல்லாம் வந்து இங்கே போட்டிருப்பேன். இந்த லிங்க் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த லிங்க் தான் கூகுள் ஃபார்ம் லிங்க். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும், ஓகேவா? ஸோ உங்களோட எம்பி ஐடி நம்பர் கேட்டிருக்கும், போட்டுக்கோங்க. நேம் கேட்டிருக்கும், போட்டுக்கோங்க, ஓகேவா? WhatsApp mobile number கேட்டிருக்கும், உங்களோட WhatsApp number என்னவோ அதை போட்டுக்கோங்க. ஸோ கம்பெனி செக் பண்ணுவாங்க, இந்த WhatsApp number தானு சொல்லி சேவ் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ உங்களுக்கு செக் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி ஆட் ஃபைல் கொடுத்து நீங்கள் ஆட் ஃபைல் கொடுத்தீங்கன்னா ப்ரௌஸ் கேட்கும். ஸோ ப்ரௌஸ்ன்னு கேட்குது பார்த்தீங்கன்னா, இதை கொடுத்துட்டு நீங்கள் எடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டை இங்கே அட்டாச் பண்ண போகிறீங்க, ஓகேவா? இங்கே பாருங்க, நான் வந்து அட்டாச் பண்ணி எடிட் பண்ணி வச்சிங்கன்னா, ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி விட போகிறீங்க. இது லோட் ஆகி அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நின்றும், ஓகேவா? சில ப்ரௌசர் வந்து சப்போர்ட் ஆகாது, அதனால் ப்ரௌசர் மாற்றி கூட பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்ன எல்லாமே அப்டேட் பண்ணி வச்சிட்டேன், எனக்கு வந்து சப்போர்ட் ஆகலை இந்த ப்ரௌசர். சில பேர்த்துக்கு சப்போர்ட் ஆகுது, ஆனால் மொபைல் பொறுத்து அது மாறுது, ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் நல்ல ப்ரௌசராக பண்ணிக்கோங்க.
ஸோ அந்த லிங்க்கை ஒன்றும் இல்லை, நல்ல ப்ரௌசர் வேணும் அப்படின்னா மறுபடியும் போங்க, அந்த லிங்க்கை லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், காப்பி ஆகிடும். லாங் ப்ரெஸ் பண்ணால் காப்பி ஆகிடும். அதுக்கப்புறம் நல்ல ப்ரௌசர் வேறு ப்ரௌசரில் வந்து பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ இந்த ப்ரௌசர் வழியாக நான் வந்து அந்த லிங்க்கை காப்பி பண்ண லிங்க்கை இங்கே பேஸ்ட் பண்ணுறேன். ஸோ காப்பி பண்ண லிங்க்கை பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து லோடிங் ஆகும். ஸோ உங்கள் ப்ரௌசர் சப்போர்ட் ஆகலை அப்படின்னா நல்ல ப்ரௌசராக ஒபரா கூட பயன்படுத்திக்கலாம். ஸோ இங்கே எல்லாமே கொடுத்துட்டு உங்கள் டீட்டெயில் கொடுத்துட்டு ஆட் ஃபைல் கிளிக் பண்ணி அந்த எடிட் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை கரெக்டாக அட்டாச் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், ஸ்க்ரீன்ஷாட் முதலே எடிட் பண்ணி வச்சது இருக்குது. இதை வந்து அப்படியே செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணி இது கொஞ்சம் லோடிங் ஆகி வந்து நிற்குங்க, ஓகேவா? நம்ம பாருங்க, இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி வந்தால் தான் நம்ம சப்மிட் கொடுக்கணும், சரிங்களா? அப்போ தான் வந்து நம்ம ரிப்போர்ட் வந்து கம்பெனிக்கு சென்ட் ஆகும். இந்த மாதிரி வந்து அப்டேட் வந்து காட்டணும், சரிங்களா? ஸோ நம்ம வச்ச ஸ்க்ரீன்ஷாட்டும் அங்கே அட்டாச் ஆகி நம்ம வந்து சென்ட் பண்ணி விடணும் கம்பெனிக்கு. இதை வந்து ஃபாலோ பண்ணணும். இது ஒன் டைப் ஆஃப் ஒர்க்குங்க. அதுக்கப்புறம் சனி ஞாயிறு கொடுக்கக்கூடிய அந்த இமேஜை நம்ம WhatsApp டிபியை வச்சு இதே மாதிரி ஃபார்மில் லிங்க் பண்ணி அட்டாச் பண்ணிடலாம், ஓகேங்களா? அதுவும் நான் சொல்லிக் கொடுப்பேன். சொல்ல சொல்ல அதை வந்து அப்படியே பண்ணிக்கலாம் நம்ம குரூப் மெம்பர்ஸ் எல்லாமே, சரிங்களா? ஸோ அடுத்தது நம்ம ஸ்ட்ரீட் கிளப்பில் போஸ்ட் போடுறதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோ நாங்கள் சொல்கிறோம். அதில் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா? வெயிட் பண்ணுங்கள். அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நாங்கள் சொல்ல ஸ்டார்ட் பண்ணுறோங்க. நம்ம வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே வாங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ண ஆட்கள் எல்லாமே வந்து இன்கம் எடுக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம குரூப் மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் டேரக்ட் டவுன்லைன் மட்டும் தான் கமிஷன் கொடுக்கப்படும். நீங்கள் அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் டவுன்லைனுக்கு ஷேர் பண்ணிக்கலாம், சரிங்களா? நம்ம குரூப்பில் எல்லா விஷயமும் வந்துட்டுருக்கும். ஸோ நன்றி, வணக்கம்.